நாட்டம் மீறினார் சார். அவர் டாஸ்க்குக்காக வந்து உனக்கு கலாச்சார் சார். அந்த கலாய்க்க கலாய்க்க எனக்கும் அது ட்ரிகர் ஆச்சு சார்.
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது, என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
டாஸ்க் அப்ப கலாச்சிட்டே இருக்கும் போது எனக்கு கோவம் வந்துச்சு சார். அது வந்து டாஸ்க்ல கலாய்க்கிறத தாண்டி பர்சனலாவும் எடுத்துட்டு வந்தா கலாச்சாங்க சார்.
என்ன அர்த்தத்துல கலாய்ச்சாரு?
சார்? அரிசி அரிசி அப்ப நான் தூங்குனதுக்கு வந்து ராணி தூங்குறாங்க, இதெல்லாம் என்ன நாடு அப்படின்ற மாதிரி வந்து இது பண்ணும்போது அதான் சார், அது வந்து எனக்கு ட்ரிகர் ஆகும்போது எனக்கு கோவம் வந்து நான் அவருக்கு வேணும் தான் சார் கொடுத்தேன்.
எதிரி நாடு தானமா?
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
அந்த டாஸ்க்குக்காக கலாய்க்கணும்னு நினைக்கும் போது நம்ம ஏன் அந்த கோவத்துல நம்ம ஏன் அந்த கோவத்துல கொடுக்க கூடாது? ஒரு நாட்டுல இருந்து ஒரு நாட்டை தாண்டும் போது நம்ம ஏன் கொடுக்க கூடாது அந்த நினைப்புல கொடுத்தேன் சார்.
என்ன தர்ஷிகா?
முடியலன்னு சொன்னேன் சார்.
என்னதுமா முடியல?
இவளோட ஆர்குமெண்ட், அவங்களுக்கு கொடுக்குற டாஸ்க்.
ஏயா இன்னைக்கு நீ இப்படி உயிரை வாங்குற? நீ வாதாரப்ப என்னைக்காவது நான் குறுக்க வந்திருக்கலாம்.
என்னாச்சு?
இல்ல அது ரொம்ப ஒரு மாதிரி எப்படி இருக்குன்னா, சில பேருக்கு உள்ள இருக்க அந்த பர்சனல் இதெல்லாமே வெளிப்படுற மாதிரி இருக்கு. ஆமா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எனக்கு தெரியும் சார், இவங்க வந்து வேணும் தான் பண்றாங்க, நாங்க வந்து பேசினால தான் இவங்க பண்றாங்கன்னு தெரியும். நான் அப்பயுமே நான் எதுவுமே சொல்ல சார்.
ஐயோ, அங்க பாத்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே.
ஒரு டாஸ்க்குக்காக நான் விளையாடுறேன், டாஸ்க் எது பர்சனல் எதுன்னு தெரியாம உங்க பாட்டு கொடுக்குறேன்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமள ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போ.
நான் இப்போ அவங்கள கலாய்க்கும் போது இவங்க சிரிச்சிட்டு இருந்தாங்க, இவங்களை கலாய்க்கும் போது அவங்க சிரிச்சிட்டு அப்பெல்லாம் வச்சுட்டாங்க சார். இப்போ ஒன்னு எப்படின்னா பேசி ஆகணும், நம்ம
என்ன பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு,
நம்ம நாடே தோத்துருச்சு, நம்ம எப்படின்னா எதனா ஒண்ணு பேசி ஆகணும்னு சொல்லி ஒரு இதுல தான் சார் அவங்க பேச ஆரம்பிக்கிறாங்களே.
பயப்பிடிச்சிட்டான்.
அப்பயே முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்ல வேண்டியதுதானே சார். அதுதான் சார் ஒரே ஒரு கேள்வி, என்னோட கேள்வி.
இந்த பாரு, எதுக்கு ஒரு லிமிட் இருக்கு.
உன் கால் எப்படி ஜெஃப்ரி, நல்லா இருக்கியா?
திருப்பி பழைய ரன்னிங் ஆக்ஷன் இல்ல சார், பரவாயில்ல, ஓரளவுக்கு கியூர் ஆயிடுச்சு.
சாச்சனா கொடுத்த இந்த டாஸ்க்ல உங்களுக்கு எத்தனை உடன்பாடு இல்ல?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
அவங்க இவங்களும் சரி இவங்களும் சரி வேணாம் தப்புன்னு வந்து அது முடிச்சிட்டு அப்புறம் வந்து என்கிட்ட சொன்னாங்க சார். ஆனா அந்த செகண்ட்ல அவங்க என்கிட்ட சொல்லல சார்.
பச்சை போய் பேசுற, ஓபனா பேசுற.
அவங்க வந்து முன்னாடியே சொல்லி தான் நீ கேட்டிருப்ப, சொல்லாதனால நீ கேட்க முடியல.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
மத்த சமயத்துல அவங்க பேசும்போது நீ கேட்டுட்டே சாச்சனா?
ஒரு சில இடத்துல கேட்டிருக்கேன் சார்.
அப்ப நீங்களா சொல்லுங்க, கேர்ள்ஸ் டீம் சொல்லுங்க, நீங்க பேசினா சாச்சனா கேட்டாளா?
இல்ல சார். இல்ல சார்.
ஆஹா.
இல்லக்கா இல்லக்கா அப்படியெல்லாம் வேண்டாக்கா, நம்ம இப்படி பண்ணலாக்கா, இல்லக்கா அவங்க நம்மள பண்ண இல்லக்கா அப்படின்னு தான் சாச்சியோட வாயில இருந்து எப்போ வர ஒரு இது. சாச்சுக்கு வந்து பர்சனலா ஒருத்தவங்களை பிடிக்கலைன்னா அது வந்து சாச்சு இந்த மாதிரி விஷயத்துல காட்டுவா.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கய்யா, ஒண்ணு குடித்தாங்கய்யா.
நிறைய இடத்துல வந்து பர்சனலா எடுத்துதான் எல்லார்கிட்டயும் பண்றோம்.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
கால் வலிக்குதாடா அப்படின்னா ஆமா அப்படின்னு சொல்லும்போது நான் வேணும்னு தான் கொடுத்தேன் அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் சார் ஹிட் ஆகுது. அந்த மாதிரி பண்ண வேணாம்னு மட்டும் நான் சொல்ல விரும்புறேன் சார்.
லூசு, மென்ட்லி, பைத்தியம், அறவைக்காடு.
அப்ப கால் வலியில இருக்கணும் பார்த்து உனக்கு வலிக்குதான்னு கேட்டு நான் வேணுக்கு தான் கொடுத்தேன்னு சொல்றல, எப்படி ஆகும், எப்படி அது சரியாகும் கேக்குறேன்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அப்ப வந்து எனக்கு தெரியல அவனுக்கு ஹர்ட் ஆகுது அப்படின்ட்டு.
சச்சனா அது முடிஞ்சு.
என்ன தம்பி என்னாச்சு?
சச்சனா
இல்ல சார், ஒரு நிமிஷம். ஹர்ட் ஆகுதுன்னு எனக்கு தெரியல சார்.
என்னவா என்னவா?
நான் வேணும்னே கோவத்துல தான் கொடுத்தேன். சாரிடா, நான் அதுக்காக தான் சொன்னேன். இப்ப நான் எப்படி ரியாக்ட் பண்ணி உனக்கு கொடுத்தேன்னு உனக்கு தெரியாதுல்ல.
என்ன நான் இருக்கேன்டா, வளர்ந்து போய் எழுதிட்டு.
எங்க இருக்க?
டேய் சோனமுத்தா.
சாச்சு ஒரு நிமிஷம் வாயேன், ஒரே நிமிஷம் வா, ஒரே நிமிஷம் வாயேன்.
டேய் டேய்
ஒரு நிமிஷம். சரி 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 சரி.
டேய் சோனமுத்தா போச்சா?
சரி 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 சரி. ஏய் இங்க பாரு, சரிடி.
என்ன தலைய தூக்கி பாக்க? அதான் மூத்தவங்க சொன்னா கேட்கணும்.
யாரோ வந்து இருக்கு, திருப்பி திருப்பி என்னால எக்ஸ்பிளைன் பண்ண சரி.
இந்நேரம் நீ என்னை மதிச்சிருந்தா ஓ மேல கை வச்சுட்டு ஒரு எட்டு போயிருப்பானாமே.
கூப்பிடலாமா? சரி, இங்கே அவனை கூப்பிடு.
ஒரு எட்டு போயிருப்பாரா அவரு?
நான் புரிஞ்சுக்க தானே ட்ரை பண்றேன்.
நம்மளா இருக்கணும்.
அழுவாம பேசு, அழுவாம பேசு. சாரி கேட்டேன், நான் கேட்டேன்.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
அழுவாம பேசு ஃபர்ஸ்ட். அழுவாம பேசினா நீ என்ன பேசுறீங்க? அழுவாம பேசு.
குருநாதா, இதுக்கு மேல தாங்க முடியாது குருநாதா.
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
அவர் என்ன சொன்னாரு? என்ன சொன்னீங்க?
முத்துன்னு ஜெஃப்ரி சொன்னாரு, இது அங்கிருந்து விழுகிற குத்துடா அப்படின்னு சொன்னாரு. பேசுக்கடான்னு கதறி நீங்க மன உளைச்சலுக்குள்ளாகி
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இதுக்கு மேல பொண்ணு இல்லைன்னா உட்கார்ந்து தொலைடா அப்படின்னு மன உளைச்சலுக்குள்ளாகி சொல்றீங்கிறது எல்லாருக்கும் தெரியும் சார்.
இதுக்கு ரொம்ப நன்றி முத்து. இதுக்கு மேல நீங்க எதுவும் சொல்லலைனாலும் பரவாயில்ல முத்து.
மத்த சீசனுக்கும் எங்க சீசனுக்கும் இருக்கிற பெரிய வித்தியாசமா நான் என்ன நினைக்கிறேன்னா சார்,
என்ன இருக்கும்
எனக்கு என்னடா தெரியும், கேளுடா.
மத்த சீசன்ல நிறைய போட்டியாளர்கள் இருப்பாங்க சார். எங்க சீசன்ல நிறைய புனிதர்களா இருக்கும் சார். மத்த சீசன்ல சார் அடுத்தவங்க என்ன மாதிரியான ஆள் அப்படிங்கறத கணிக்கிறதுக்கு அதிக நேரம் செலவிடுவாங்க சார். இந்த சீசன்ல நம்ம என்ன மாதிரியான ஆள் அப்படிங்கறத கணிக்கிறதுக்கே ரொம்ப நேரம் செலவிடுறோம் சார். சீசன்லாம் ஒரு 10 கேரக்டர் இருப்பாங்க சார். இங்க ஒவ்வொருத்தனுக்குள்ளயும் 10 பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க சார். ஆளு பயங்கரமா பேசிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னாக்க இவன் எவ்வளவு பேசுறேன், நம்மளும் இதை விட நிறைய பேசணும்னு யோசிப்பாங்க.
Fact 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 fact.
இங்க எங்க சீசன்ல சார் ஒரு பேரன்போட இவன் ரொம்ப பேசிட்டு இருக்கான், இவன் எப்படியாவது முதல்ல முடிச்சு விட்டோம்டாக்க எல்லாரும் அமைதியாயிடலாம்டா, யாருக்கும் தெரியாம பின்னாடி பேசுறது அப்படின்னு சொல்லுவாங்க சார். இவங்க அவனுக்கே தெரியாம அவனுக்கு பின்னாடியே பேசிக்கிட்டு இருக்காங்க சார். மற்றும் பல போதும் நினைக்கிறேன் சார். நன்றி சார்.
நக்கல்யா அவனுக்கு.
சொல்லுங்க சௌந்தர்யா.
என்ன இது?
சார் உங்க ரியாக்ஷன் தான் சார்.
என்னோடதாமா?
ஆமா சார்.
ஐயோ இல்லம்மா,
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
பாராட்டு டைரக்டா வருது, நான் வேடிக்கை மட்டும் பாக்குறேன். நல்லா இருக்கு, நான் மகிழ்ச்சி. நான் என்ன பண்றோம் புதிவா? பாராட்டுறீங்க, அவங்க வாங்கிக்கிறாங்களே, நான் என்ன பண்ணிட்டோம்? எனக்கு நம்ம கேட்கறது முட்டை பப்ஸ் வருமா? நான் என்ன பண்ண போறேன்?
7 சீசனுக்கும் 8வது சீசனுக்கும் இந்த சீசன் தான் சேஃபா கேம் விளையாடுற மாதிரி இருக்கு. அதுவும் ஒரு விஷயம்.
Fact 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 fact.
இது 7 சீசனோட அதனால பெட்டரா இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பெட்டரா இருக்கு சார்.
இருக்குல்ல?
ஆமா சார், இருக்கு சார்.
நான் இல்ல நான் சொன்னேன், எனக்கு ஏன் அந்த எக்ஸ்பிரஷன் கொடுத்தீங்க? அமைதி அமைதி. அவங்களுக்கு இவ்வளவு ஃபேன்ஸ் இருக்குன்னு தெரியும் எனக்கு, இருந்தாலும் அமைதி.
நக்கல்யா அவனுக்கு.
7 சீசன் பார்த்துப்பாங்க, 8வது சீசன் நீங்க பண்றதுக்கு ஐயோ. நீங்க உம்முன்னு இருந்தா நான் கம்முன்னு இருக்கிறேன், வெளியே நான் உம்முன்னு பேசுறாங்க. அதை ரோஸ்ட் பண்றேன் அது அப்படியே நினைச்சுக்கிட்டீங்கன்னா அது ஏன் தப்பு இல்ல. பாவம், நான் ஒரு அப்ராணி.
நீ நடிகண்டா நடிகண்டா.
வெளியே ஜனங்க இவங்க என்ன எடிட் பண்ணி போடுறாங்கன்னு தெரியல சார். உங்களை எல்லாம் பேச விடாம நான் உட்கார உட்கார சொல்றது மட்டும் வந்து சேர்த்து போல.
என்ன தம்பி என்னாச்சு?
நீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்றது மட்டும் போட்டுறாங்க போல சார். என்ன தப்பா நினைக்கிறாங்க சார்?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
எங்கள் சேதுவனன் எல்லாரும் பேச விடுகிறார். எங்கள் சேதுவனன் எல்லாரையும் பாதுகாக்கிறார்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.